சந்தோஷமாக நிம்மதி பெருமூச்சு விட்டு இனிமேல் வந்து எடுத்து வைக்கும் ஒவ்வொரு ஸ்டெப்பும் உங்களுக்கு முன்னேற்றமே தான், வளர்ச்சி பாதை தான் நோக்கி போக போகிறீங்க. அதனால் வந்து தெம்பாக இருங்க ஐயா. மகர ராசி நேயர்கள், குடும்பத்தில் சின்ன சின்ன வாக்குவாதங்கள், தோல்வி என்பதை இனி உங்கள் வாழ்க்கையில் கிடையாது. இந்த தீபத்துக்கு பிறகு உங்களுக்கு எல்லாமே வெற்றிகரமாக, காட்டு தீபத்துக்கு பிறகு உங்களுக்கு எல்லாமே வெற்றிகரமாக முடியும். அதனால் வந்து உங்களுடைய இந்த மாதத்தில் ரொம்ப சிறப்பாக இருக்க வேண்டியது என்னவென்றால், எல்லா தோஷங்களும் விலகி இதுவரை செய்த பரிகாரம்லாம் வேலை செய்ய போகுது. வேலை செய்யறதுனால அந்த தடைகளெல்லாம் விலகி கண்டிப்பாக உங்களுக்கு சுப நிகழ்ச்சி நடக்கும். பெண்களுக்கு கண்டிப்பாக அந்த சுப நிகழ்ச்சி நடக்கிறது உங்கள் கண்ணுக்குள்ளே பார்க்குறீங்க. நகை, பெண்களுக்கு நகை சேரத்துக்கு இந்த மாதம் ஒரு அருமையான வாய்ப்பு இருக்கிறது. குரு வாழ்க, குருவே துணை. இக்காணொலி பார்த்து கொண்டிருக்கும் உலக தமிழ் மக்கள், சகோதர சகோதரிகள், ஜோதிடர்கள், ஜோதிட ஆர்வலர்கள் அனைவருக்கும் உங்கள் கண்ணமங்கலம் அருள்வாக்கு ஜோதிடர் சேட்டுவின் பணிவான வணக்கம். நாம் இப்பதிவில் காண இருப்பது மாத பலன் வரிசையில் இன்று நாம் பார்ப்பது 2024ஆம் வருடம் தமிழ் மாத பலன், அதாவது கார்த்திகை மாத பலனை நாம் இன்று பார்க்க போகிறோம். ஏழரை சனி முடியும் காலம் நெருங்கிவிட்டது. இன்னொரு 5 மாதம்தான். மார்ச் மாதத்தோடு உங்களுக்கு ஏழரை சனி முடிகிறது. இவ்வளோ நாள் நீங்கள் வாழ்க்கையிலே எவ்வளோ கஷ்டப்பட்டீங்க. உயிர் ஒன்று தவிர மீதி அனைத்து கஷ்டங்களும் பார்த்துட்டீங்க. நீங்கள் பொருளாதார இழப்பு, சொத்து இழப்பு, பண இழப்பு, குடும்பத்தில் பிரச்சனை, கணவன் மனைவி பிரிவினை, இப்படி எத்தனை பிரச்சனை இருக்குதோ வாழ்க்கையில். வேலை இழப்பு, வேலை செய்கிற இடத்துல பிரச்சனை. ஸோ இது எத்தனையோ அத்தனை பிரச்சனையை நீங்கள் சந்தித்துட்டு முடித்து விட்டீர்கள். நீ கடைசி எண்டில் இருக்கிறீங்க. ஏழரை சனியோட கடைசி பாகத்தில் இருப்பதனால் இனிமே உங்களுக்கு எல்லாமே போக போக ஆதாயமாக தான் நடக்கும் உங்களுக்கு. அதனால் வந்து இனிமேல் வந்து இந்த கார்த்திகை தீபம் வீட்டில் ஏற்றும் போது இதிலிருந்து உங்களுக்கு நன்மையே தான் நடக்கும். இவ்வளோ நாள் இருந்த அனைத்தும் முடிந்து விட்டது, அத்தனை இழந்து விட்டீர்கள். இனிமே ஒவ்வொன்றாக நீங்கள் கார்த்திகை மாதத்திலிருந்து பெறப்போகிறீர்கள். அதனால் வந்து இனிமேல் ஒரு சந்தோஷமாக நிம்மதி பெருமூச்சு விட்டு இனிமேல் வந்து எடுத்து வைக்கும் ஒவ்வொரு ஸ்டெப்பும் உங்களுக்கு முன்னேற்றமே தான், வளர்ச்சி பாதை தான் நோக்கி போக போகிறீங்க. அதனால் வந்து தெம்பாக இருங்க ஐயா. மகர ராசி நேயர்கள், குடும்பத்தில் சின்ன சின்ன வாக்குவாதங்கள், மனைவி குடும்பங்களோட சண்டை, பிள்ளைங்களோட சண்டை, பொண்டாட்டி பேச்சு கேட்கல, பிள்ளைங்க பேச்சு கேட்கல, அப்பா பேச்சு கேட்கல, இருக்குதா? ஓடிட்டு இருக்குதா? ஆனால் பெருசாக பாதிப்பு இல்லைங்க ஐயா. விட்டு கொடுத்து போங்க. இந்த மாத கடைசியில் எல்லாமே உங்களுக்கு 15 தேதிக்கு பிறகு உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். எல்லோரும் உங்கள் பேச்சு கேட்பாங்க, மதிப்பாங்க. பொருளாதாரத்தில் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிறீங்களா?
இனிமேல் பாருங்கள், அதெல்லாம் நீங்க போகுது. கொஞ்சம் கொஞ்சமாக வருமானம் வரப்போகுது. வெளியில் இருந்த பணம் கூட உங்களுக்கு வந்து சேரப்போகுது. அதனால் வந்து குடும்பமான வரையில் உங்களுக்கு வருமானம் இந்த மாதத்துல பெருக போகுது. யாருக்கும் நம்பி பணம் கொடுத்துடாதீங்க. நீங்கள் பணம் கொடுத்தா உங்களுக்கு ரிட்டர்ன் வராது. அதனால் வந்து நீங்கள் பணம் கொடுக்காதீங்க. வர வேண்டிய காசு உங்களுக்கு இந்த மாதத்தில் வந்து சேரும். உங்களுக்கு இந்த மாதத்தில் நிறைய சுப செலவுகள் நிறைய இருக்குது. அதனால் தேவையில்லாத வீண் விரயமும் இந்த மாதம் குறைய போகுது. ஆரோக்கியம் கொஞ்சம் மேம்பட போகிறது. குடும்பத்தில் ஒற்றுமை மேம்படுகிறது. குடும்ப பெண்கள் அம்மா நீங்கள் மனசுக்குள்ளே இருந்த கவலையெல்லாம் இந்த மாதிரி விலகி ஒரு சந்தோஷமான ஒரு சூழ்நிலை இந்த மாதம் அமையப்போகுது. குடும்பத்தில் கையில் காசு 5 காசு இல்லையே, வர காசு நிற்க மாட்டேங்குதே, தங்க மாட்டேங்குதே, எங்கே தான் போகுதுன்னு தெரியலையே. பெண்களை நீங்கள் கேள்வி உங்களுக்குள்ளே கேள்வி கேட்டு இருக்கிறீங்க இல்லையா? அதுக்கெல்லாம் ஒரு விடிவு காலம் வரப்போகுது. கையில் 5 காசு நிற்க போகுது. காசு பற்றாக்குறை இல்லாமல் காலம் இனிமேல் வரப்போகுது. நீங்கள் ஒரு சிறு சேமிப்பு ஒன்று போட்டு வச்சிங்களாக்கா, வீட்டிலே ஒரு சிறு சேமிப்பு ஒரு உண்டி ஒன்று வாங்கி போட்டு இந்த மாதம் மாதம் 500 1000 ஏதோ போட்டு வச்சிங்களா உங்களுக்கு அதுவும் ஒரு செலவு மாதிரி போட்டு வச்சுட்டிங்களா உங்களுக்கு கண்டிப்பாக உதவும், ஒரு சமயத்துக்கு உதவும். கார்த்திகை தீபம் இந்த மாதம் எப்படி எழுத்துறீங்களோ அதே மேலே அந்த நம்பிக்கைன்ற ஒரு ஒளியும் மனசில் ஏற்றி சிறு சேமிப்பு சேர்த்து என்னால் முடியும், சேர்க்க முடியும், பொருளாதார கஷ்டம் தீர்க்க முடியும், அந்த நம்பிக்கையோடு நீங்கள் செயல்பட்டீங்களாக்கா உங்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனைலாம் நீங்கள் சால்வ் பண்ணிக்கலாம். அம்மா வீட்டிலேருந்து யாரும் பேசலை கொள்ளலைன்னு இருந்த அறுந்து போன உறவு கூட இந்த மாதம் கண்டிப்பாக வந்து சேருவாங்க. அப்பா உதவி செய்வாங்க, அம்மா உதவி செய்வாங்க. அவங்ககிட்ட வர வேண்டிய ஆதாரம், பொண்ணு, பொருள், நகை நட்டு எதாக இருந்தாலும் எடுத்து கொடுப்பாங்க. அந்த ஆதாயம் இந்த மாதம் உங்களுக்கு கார்த்திகை மாதத்தில் வந்து கண்டிப்பாக சேருது. நீங்கள் வந்து இதனால் வந்து மனசில் இருந்த குழப்பங்கள், கவலைகள் எல்லாம் விலகி குடும்பத்தில் ஒரு நிம்மதி பெருமூச்சு விட போகிறீங்க. உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் இனிமேல் இதுமாதிரி தோல்வி தடைகள் எல்லாம் விலகி விலகி இனிமேல் வெற்றி பாதைக்கு தான் போக போகிறீங்க. அதனால் வந்து உங்களுடைய தோல்வி என்பதே இனி உங்கள் வாழ்க்கையில் கிடையாது. இந்த தீபத்துக்கு பிறகு உங்களுக்கு எல்லாமே வெற்றிகரமாக, காட்டு தீபத்துக்கு பிறகு உங்களுக்கு எல்லாமே வெற்றிகரமாக முடியும். அதனால் வந்து உங்களுடைய இந்த மாதத்தில் ரொம்ப சிறப்பாக இருக்க வேண்டியது என்னவென்றால், உங்களுக்கு குலதெய்வத்து அருள் சென்று வருவது ரொம்ப ரொம்ப சிறப்பு வரும். உங்களுக்கு இடம் பிரச்சனை தீரும். இடம் வாங்கணும்னு இருந்தால் கண்டிப்பாக அந்த மாதம் நீங்கள் இடம் வாங்கலாம். கண்டிப்பாக இடம் வாங்குவீங்க. வண்டி வாகனம் வாங்கலாம். இடத்துல இருந்த சிக்கல்கள், முன்னார்கள் அதாவது மூதாதைகள் சொத்துல பிரச்சனை, பாகப்பிரிவினை பிரச்சனை, சட்ட சிக்கல் பிரச்சனை இருந்துச்சுங்களா, அதெல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு முடிய போகுது. வம்பு வழக்கு கோர்ட்டில் இருக்கிற சொத்து பிரச்சனைலாம் கூட சரி முடிய போகுது. தேவையில்லாத வீண் வம்புக்கு நீங்கள் மாட்டிகிட்டு இருந்தீங்கன்னா கூட அதெல்லாம் உங்களுக்கு விலகி ஒரு நல்ல பேர் கிடைக்க போகுது. நீங்கள் வந்து நல்லவர் என்ற பேர் எடுக்க போகிறீங்க. சமுதாயத்தில் உங்களுக்கு ஒரு நல்ல அந்தஸ்து கிடைக்கும். சமுதாயத்தில் 4 பேர் பாராட்டுற அளவுக்கு ஒரு நல்ல செய்தி வரப்போகுது. நல்லா ஒரு மேன்மையான ஒரு பொசிஷன் நீங்கள் வரப்போகிறீங்க.
கடன் தொல்லை மட்டும் மேல் நோங்கி இருக்கிறது. கடன் இனிமேல் வாங்காதீங்க ஐயா. கடன் வாங்கிறத கொஞ்சம் குறைச்சிக்குங்க. கடன் வந்து தான் உங்களை பாதிக்குது. மெயினாக வந்து உங்களை பாதிக்கிறது கடன் தான். கடன் தலைக்கு மேலே பாரம் ஏற்றி வச்சுட்டு இருக்கிறீங்க நீங்கள். அதனால் வந்து அதை பற்றி நீங்கள் யோசனையே பண்ணாமல் கண்ணை மூடிட்டு வாங்கிட்டு இருக்கீங்க. கடை வாங்கி தலை மேலே பாரத்தை ஏற்றிட்டு குடும்பத்தால் கட்ட பேர், அக்கமாதான் கட்ட பேர், கடன் கொடுத்தவனால கட்ட பேர், இதெல்லாம் இருக்கிறதுனால இனிமேல் கடன் வாங்காதீங்க. இன்று இந்த மாதத்திலிருந்து உங்களுக்கு கடனை அடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறத தவிர இனி கடன் வாங்குகிற வாய்ப்பு ரொம்ப ரொம்ப குறைவு தான். அதனால் வந்து இனிமேல் கடனை கொஞ்சம் கொஞ்சமாக அடைச்சிட்டு இல்லை, உங்களை மாதிரி ஒரு ஆளை பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு உங்களுக்கு ஒரு திறமைசாலியை வெளிப்படுத்துகிற, உங்கள் திறமையை வெளிப்படுத்துறதுக்கு இந்த மாதம் ஒரு சிறப்பாக இருக்குது. ஆரோக்கியத்தில் சரி சிறப்பாக இருக்குது. ஆரோக்கியத்தில் இருந்து வந்த மன உளைச்சல், மன கஷ்டங்கள், மன வலிமை, கை கால் வலி, அங்கே வலி இங்கே வலி, இந்த அந்த போராட்டம் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி இந்த மாதத்தில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக விலகி போகுது. அனைத்தும் ஒரு நாட்டு மருந்து மூலியம் உங்களுக்கு விலக போகுது. கோயிலுக்கு குளம் போய் சென்று வருவதனால உங்களுக்கு விலக போகுது. அப்படி இல்லைன்னா அண்ணாமலையார் ஒரு கிரிவலம் வார்த்தையெல்லாம் உடம்புல இருக்கிற அத்தனை வினைகளும் அந்த ஒரு முறை கிரிவலம் போய் வந்து நடந்து வந்தீங்களாலே உங்களுக்கு கூட உடம்புல இருக்கிற நோய் அனைத்தும் நீங்கி ஒரு புத்துணர்ச்சி பெறுவீங்க. நீங்கள் ஆரோக்கியத்தில் மேம்படும். கணவன் மனைவி பிரிஞ்ச கணவன் மனைவி கூட ஒன்று சேருவாங்க. குடும்பத்தில் இருக்கிற கணவன் மனைவிகள் ஒற்றுமை ஓங்கும். திருமணம் ஆகாத ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி கண்டிப்பாக அந்த மாதம் உங்கள் மனசுக்கு ஏற்ற மாதிரி மாங்கல்யம், மனசுக்கு ஏற்ற மாங்கல்யம் வரன் கண்டிப்பாக அமையும். நீங்கள் போயிட்டு பெண் வீட்டால், ஆனால் பெண் வீட்டால் போய் நீங்கள் பேசுகிறதோ பெண் வீட்டார் உங்கள்கிட்ட பேசுகிறதோ பேச்சுவார்த்தையெல்லாம் சுமூகமாக முடிஞ்சு, இதுக்கு முன்னாடி ஏதாவது மன கஷ்டம் இருந்தால் கூட அந்த சுமூகமாக முடிஞ்சு அவர்களே பெண் கொடுக்குறேன்னு வருவார்கள். அதனால் வந்து இந்த முறை வாய்ப்பு கண்டிப்பாக இருக்குது. எல்லா தோஷங்களும் விலகி இதுவரை செய்த பரிகாரம்லாம் வேலை செய்ய போகுது. வேலை செய்யறதுனால அந்த தடைகளெல்லாம் விலகி கண்டிப்பாக உங்களுக்கு சுப நிகழ்ச்சி நடக்கும். பெண்களுக்கு கண்டிப்பாக அந்த சுப நிகழ்ச்சி நடக்கிறது உங்கள் கண்ணுக்குள்ளே பார்க்குறீங்க. நகை, பெண்களுக்கு நகை சேரத்துக்கு இந்த மாதம் ஒரு அருமையான வாய்ப்பு இருக்கிறது. நகை வாங்கலாம், வீட்டிற்கு வெள்ளி கால் செயின் கொலுசு வாங்கலாம். இதெல்லாம் வந்து பெண்களுக்கு இந்த மாதம் ரொம்ப சிறப்பாக இருக்கிறதுனால நகை வாங்கிறது உங்களுக்கு அருமையாக இருக்கிறது. மறு திருமணம் யாராவது பார்த்துட்டு இருக்கீங்களா, அமையவே இல்லையே அப்படின்னு காத்துருக்கிறவங்களுக்கும் இந்த மாதம் ஒரு சிறப்பான அமைப்பு இருக்குது. ஒரு புரோக்கர் மூலியம் உங்களுக்கு பொண்ணும் பையனும் அமைய வாய்ப்பு இருக்கிறது. அதனால் கண்டிப்பாக அந்த மாதிரி மறு திருமணங்களுக்கு இவ்வளோ நாள் இந்த தடை விலகி ஒரு நல்ல செய்தி கண்டிப்பாக அந்த முறை வரும். பார்ட்னர்ஷிப்பில் ஏதாவது தொழில் செய்கிறீங்களா? பார்ட்னர்ஷிப் வந்து இந்த உங்களுக்குள்ளே இருந்த மன கஷ்டங்கள் இவ்வளோ நாள் மனசுக்குள்ளேயே ஒரு குழப்பம் போராடிக்கிட்டு இருந்தது இல்லையா உங்களுக்குள்ளே, அது பேச்சுவார்த்தை மனசு விட்டு பேச்சுவார்த்தை பண்ணிக்கலாம் விலகி உங்களுக்குள்ளே ஒற்றுமை ஓங்கும், தொழில் நல்லபடியாக நடக்கும். சட்டத்துக்கு பாண்டு பேப்பரில் ஏதாவது சிக்கல் இருந்தால் பார்ட்னர்ஷிப்பில் அதெல்லாம் கூட விலகும். புதுசாக ஏதாவது தொழில் தொடங்குறீங்களா நீங்கள் பார்ட்னராக, இந்த மாதம் செய்யலாம். மனைவி பேரில் ஏதாவது தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறவங்க செய்யலாம். நட்பு வட்டாரத்துக்கும் பார்ட்னர்ஷிப்புக்கும் இந்த மாதம் வந்து கார்த்திகை மாதம் ரொம்ப பிரகாசமாக இருக்கிறது. அதனால் நீங்கள் முடிஞ்ச அளவு தொழில் இந்த மாதத்தில் விரிவுபடுத்துறது கூட செய்யலாம், தொழிலும் தொடங்கலாம். அந்த அமைப்பு நல்லா இருக்குதுங்க ஐயா. வேலை வாய்ப்பு தேடுறதுங்களுக்கும் இந்த மாதத்தில் அரசாங்க வேலையில் சிறப்பாக இருக்கிறது. இந்த கார்த்திகை மாதம் அண்ணாமலையார் தீபம் பார்த்துவிட்டு வீட்டில் நீங்கள் விளக்கேற்றும் போது வீட்டில் அனைத்து சுபகாரியங்களும் நடக்கும். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.